Ma'am, reiki அப்படின்னாலே நம்மளோட செவன் chakraasும் ஆக்டிவாக வச்சுக்கிறது தான். ஏழு chakraas இருக்குல்ல உடம்பு ஸோ உடம்புல.
ம்.
ஸோ இப்போ அந்த ரேக்கியை செவன் chakraas ஆக்டிவேட்டாக எப்பயும் வச்சுக்கிறதுக்கு ஏதாவது ப்ரோக்ராம் இருக்கா மேம் நம்ம ஹீலியில்?
ஆமாம், இப்போ வந்து நம்ம நீங்கள் கேட்டது ரொம்ப ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டிவான கொஸ்டின். ஏன்னா எல்லாருமே ரேக்கி படிச்சிடுவாங்களா நம்ம சொல்ல முடியாது.
ஆமாம், கண்டிப்பாக.
நம்ம நிறைய பேருக்கு அதோட இம்பார்ட்டன்ஸ் சொல்கிறோம், அது வந்து ப எவ்வளோ தூரத்துக்கு அது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்றது பெனிஃபிட்ஸ்லேருந்து எல்லாமே சொல்கிறோம். பட் ஸ்டில் வந்து சில பேரால் வந்து அது வந்து கிடைக்குமா, அது அவங்களுக்கு அந்த பிராப்தம் இருக்கா அப்படின்றது எல்லாமே வந்து அது ஒரு கர்மிக் பேட்டர்னாகவும் அது வந்து ஃபாலோ ஆகும். ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து அது மூலியமாக கிடைக்கல. இப்போ ரேக்கி படிச்சிட்டாங்க, என்னுடைய ரேக்கி சேனல்ஸ் ஆகட்டும் இல்லை யாருனாலுமே ம பார்த்தீங்கன்னா அதில் சில ப்ரோட்டோகால்ஸ் ஃபாலோ பண்ணுறது, அதில் சில வந்து வழிமுறைகளை ஃபாலோ பண்ணும்போது நிறைய வந்து டிஃப்ரென்சஸ் வந்து எல்லாம் பாசிட்டிவான இதுவாக வந்து பார்த்துட்ருக்காங்க. இப்போ அது மாதிரி படிச்சிக்க முடியல, எனக்கு அதுக்கான இது வந்து மேபி எனக்கு அதுக்கு இன்ட்ரெஸ்ட் வரல அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்களும் நம்ம யாரையும் ஃபோர்ஸ் பண்ணுறதுலாம் கிடையாது. ஏன்னா அது வந்து ஆட்டோமேட்டிக்காக வரணும், தனக்குள்ளேருந்து அது படிக்கணும், அது தெரிஞ்சிக்கணும்.
ம், வரணும். ஆமாம்.
அது வந்து அந்த அவுட் ஆஃப் க்யூரியாசிட்டியில் வந்தோ இல்லை அது அது மூலியமாக அந்த சந்தோஷங்களையும் அந்த அனுபவங்களையும் நான் வந்து அனுபவிக்கணும்னு நினச்சி வரும்போது அது வந்து நல்லா அவங்களுக்கு வந்து ரிசல்ட்ஸை வந்து கொடுக்கும். இல்லை அது வந்து ப்ரெஷர்டாக வந்து பண்ணுறது அப்படின்றது வந்து அது எவ்வளோ தூரத்துக்கு நான் அதுதான் என்னுடைய ரேகி குரு வந்து மீனாட்சி அம்மா எப்பவுமே சொல்லுவாங்க, குமா குமான்னு நினச்சிங்கன்னா வேலைக்கு ஆகாது, எல்லாமே கும் கும் நடக்கும் அப்படின்றது செய்யணும்னு சொல்லுவாங்க.
ம், நடக்கும். Okay, super ma'am,
இப்போ இந்த மாதிரி வந்து இருக்கிறவங்களுக்கு எனக்கு வந்து வேறு ஏதாவது வழியில் சப்போர்ட் பண்ண முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்ட மாதிரி ஹீலிலையும் அதை வந்து சப்போர்ட் பண்ண முடியும். ஸோ இப்போ நம்ம இவ்வளோ நேரம் பார்த்த வீடியோஸ்லாம் வந்து இந்த ஃபிசிக்கல் லேயரில், அதாவது இந்த ஃபிசிக்கல் பாடியில் இருக்கிற ஆர்கன்ஸ் சம்மந்தப்பட்டோம், செல்ஸ் சம்மந்தப்பட்டோம், ஒரு ஒரு பார்ட் பார்ட்டாக ஒரு அனாட்டமியே நம்ம பிரித்து பார்த்த மாதிரி அது லங்ஸு, லிவரு எல்லாமே வந்து கேஸ்ட்ரோ இன்டெஸ்டைனல், இன்டெஸ்டைன்னு சொல்லி தனித்தனியாக நம்ம பார்த்துட்டு வந்தோம்.
super ma'am. <laughs> கண்டிப்பாக மேம். எல்லாம் பார்த்துட்டோம். தைராய்டு, இன்ஃபர்டிலிட்டி கூட பார்த்துட்டோம்.
ஸோ இப்போ வந்து இதில் என்ன இப்போ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஸ்பிரிச்சுவலாக நமக்கு வேண்டியது என்ன, நான் வந்து பல வீடியோவில் சொல்லியிருக்கோம். நம்ம வந்து ஆர்கனாக நம்ம வந்து அவுட்டர் லேயரில் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஸ்பிரிச்சுவல் லேயரில் நம்மளுடைய அந்த செவன் சூக்ஷ்ம உடல்களை வந்து தெரிஞ்சுக்கணும். அந்த சூக்ஷ்ம உடல்கள் வந்து எவ்வளோ தூரம் ஆரோக்கியமாக இருக்கோ அதுலேருந்தே நம்மளுடைய ஃபிசிக்கல் பாடி நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும்னு சொன்னோம். ஸோ அப்போ அந்த சூக்ஷ்ம உடல்கள்லாம் எப்படி இயங்குதுன்றதும் நம்ம நிறைய வந்து சொல்லியிருக்கோம். நம்ம ஆரிக் ஃபீல்டுனா என்னன்னு சொல்லியிருக்கோம், நம்ம சக்ராஸ்னால் என்னன்னு சொல்லியிருக்கோம், அந்த ஏழு சக்கரங்களுக்கும் ஏழு வண்ணங்களுக்கும் என்ன தொடர்பு இருக்குன்றது நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ அப்போ அந்த செவன் சக்ராஸும் தான் மேஜரான விஷயமா நமக்கு வந்து நம்ம சொல்கிறோம்.
ஆமாம் மேம்.
அந்த செவன் மேஜர் chakraas என்னென்ன சொல்லியிருக்கோம்? Crown chakra, Ajna chakra, third eye chakra, throat chakra, heart chakra, solar plexus, navel chakra, basic chakra, root chakra அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த ஏழு சக்கரங்களும் எவ்வளோக்கு எவ்வளோ ஒருத்தங்களுடைய இதில் வந்து ஆரிக் ஃபீல்டில் ஸ்ட்ரென்தண்டாக இருக்கோ அப்போ இந்த ஏழு சக்கரங்களுடைய இன்டர்னல் ஆர்கன்ஸ் ஆட்டோமேட்டிக்காக பேலன்ஸ்டாக இருக்கும்.
ம் ம் ம்
ஓகேவா? இந்த சக்கரங்கள் ஆரோக்கியமாக இருக்கும்போது இன்டர்னல் ஆர்கன்ஸு வந்து ஆட்டோமேட்டிக்காக பேலன்ஸ்டாக இருக்கும். அப்போ அவங்க வந்து வெளியில் வந்து எப்படி எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுவாங்க, நல்லா ஹெல்த்தியாக எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுவாங்க. அவங்க மென்டல் இது வந்து நல்லா கிளாரிட்டியாக இருக்கும். அவங்க வந்து எமோஷ்னல் ஸ்டெபிலிட்டியோடு இருப்பாங்க, அவங்க லைவ்லியாக இருப்பாங்க. அதாவது முக்கியமாக வந்து ரொம்ப ஹை ஃப்ரீக்வன்சி ஆஃப் எனர்ஜியில் வந்து வைப்ரேட் பண்ணுவாங்க. ஓகேவா?
ம் ம் ம்
இந்த இதில் வந்து இம்பேலன்ஸ் ஆரம்பிக்கும் போது தான் அவங்களுக்கு வந்து இந்த மெயினாக இந்த ஃபிசிக்கல் ரியாலிட்டியில் வந்து நம்ம சொல்கிறது இந்த மென்டல் பாடி, எமோஷ்னல் பாடி தான் வந்து சொல்கிறோம், ஃபிசிக்கல் பாடியில் அஃபெக்ட் ஆகும்னு சொல்கிறோம். அப்போ இந்த மூணு பாடியும் வந்து இந்த மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டில் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த மூணு பாடியும் நல்லபடியாக இருக்கும்போது தான் இந்த மெட்டீரியல் வேர்ல்டில் நமக்கு எது வேணுமோ அதை வந்து நம்ம வந்து மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். அப்போ இந்த மூணு பாடிக்கும் ரிலவெண்ட்டான விஷயங்கள் எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தா நம்மளோட சக்ராஸில் வந்து நம்ம பார்க்கணும். அப்போ இப்போ வந்து நம்ம க்ரௌன் சக்கரா ஆகட்டும், த்ரோட் சக்கரா ஆகட்டும், எல்லாத்துக்குமே ஒரு ஒரு விஷயம் இருக்குது. இப்போ நம்ம க்ரௌன் சக்கரா நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம மைண்ட்லேயும் சரி நம்மளுடைய இன்டென்ஷன்ஸும் நல்லா இருக்கும். இப்போ ஆஜ்னா சக்கராலாம் வந்து நல்ல ஒரு ஸ்ட்ரென்தண்டான ஆஜ்னா, நம்ம வந்து சக்கராஸை ஸ்கேன் பண்ண முடியும். இது ப்ராணிக் ஹீலிங் படிச்சிருக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும். நம்ம ரேக்கிலையும் வந்து ஸ்கேனிங் மெத்தட்லாம் சொல்லித்தரோம்.
ம்
ஸோ அந்த சக்கராஸை ஸ்கேன் பண்ணும்போது அந்த இது எவ்வளோ தூரம் வைப்ரண்ட்டாக இருக்குன்றது நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியும். அப்போ அங்கே வந்து இப்போ ஆஜ்னா சக்கராலாம் நல்லா இருக்குன்னா இன்சைட்ஸ், இன்ட்யூஷன் பவர் வந்து அவ்வளோ தூரத்துக்கு வந்து அடுத்த மூமெண்ட் என்ன நடக்க போகுது. என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸே இதில் வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, எனக்கு என்னன்னே தெரியல.
ஓ
இப்போ ரீசெண்டாக கூட ஒருத்தவங்க வந்து என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணும்போது நான் வந்து ஃபிசிக்கல் ரியாலிட்டியில் ஒரு விஷயத்தை நான் பார்க்குறேன், ஆனால் என் கண்ணுக்கு முன்னாடி பார்க்குறேன், ஆனால் அது கண்ணுக்கு முன்னாடி இல்லை. அப்புறம் ஒரு ஒரு நாள்லையோ ரெண்டு நாள்லையோ அது என் கண்ணுக்கு முன்னாடி இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா அவங்க இன்ட்யூஷன் பவர் வந்து அவங்களுக்கே தெரியாத அதிகரிச்சிருக்கு.
ஓ சூப்பர் மேம்.
ஸோ அப்போ வந்து அவங்களுக்கு முதல்ல இன்ட்யூஷனல் ஐயில் தெரிஞ்சிருது.
அதிகரிச்சிருக்கு.
நம்ம என்ன சொல்லுவோம், அந்த ஆஜனா சக்கராவே தேர்ட் ஐன்னு சொல்லுவோம். ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க தேர்ட் ஐயில் அது விசிபிளாக இருக்குது.
ம்
ஆனால் ஃபிசிக்கல் ரியாலிட்டியில் அது வந்து வரலை. அது வந்து விசிபிலிட்டி அவங்க பார்க்க ஆரம்பித்தோடனே ரெண்டு நாள்லேயோ ஒரு நாள்லையோ அது வந்து ஃபிசிக்கல் ரியாலிட்டியில் தெரிஞ்சிருது.
ரியல்ல நடக்குது.
ஸோ அப்போ என்ன அர்த்தம், ஃபிசிக்கல் ரியாலிட்டியில் இது நடக்க போகுது, அது நடக்கிறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு வந்து இன்ட்யூஷன்லாம் அவங்களுடைய தேர்ட் ஐயில் தெரிஞ்சிருது.
ஆ தெரியப்படுத்துறது. ம் ம் ம்
ஓகேவா? ஸோ இது எப்படி தெரியும், அவங்க அவ்வளோ தூரத்துக்கு வந்து ஸ்ட்ரென்தண்டாக அவங்களுடைய இது காஸ்மிக் எனர்ஜியோட அந்த கான்ஷியஸ்னஸோட கனெக்டடாக இருக்கிறாங்க. அந்த சுப்ரீம் கான்ஷியஸ்னோட அவங்க வந்து கனெக்டடாக இருக்கும்போது அது ஆட்டோமேட்டிக்காக அந்த எனர்ஜி வந்து அவங்களுக்கு வந்து காட்ட ஆரம்பிக்குது இல்லையா?
Super ma'am.
So அதே மாதிரியே ரெண்டு மூணு விஷயம் வந்து அவங்க டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதே மாதிரியே வந்து ஒருத்தவங்க வந்து பேசுகிறதுக்கு த்ரோட் சக்கரா வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா அவங்க வந்து என்ன மாதிரியான ஒரு சூழல் இருந்தாலும் எப்படியும் அந்த சக்கரா நல்லா ஆக்டிவாக இருந்ததுன்னா நல்லா வந்து பேச்சு திறமை இருக்கும். அதாவது ஒரு பப்ளிக் ஸ்பீக்கிங் மேடையிலே போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஒரு ப்ரிப்பரேஷனே இல்லாத இருந்தாலும் அவங்க த்ரோட் சக்கரா வைப்ரண்ட்டாக இருந்ததுன்னு வச்சுக்கா எந்த ஒரு டாபிக் அவுட் ஆஃப் the இதில் கொடுத்தாலுமே அவங்களால அதை பேசிட முடியும்.
பேசிட முடியும்.
ஏன்னா அதுக்கு வந்து ஒரு ப்ரிப்ரேஷன். இப்போ நம்மளை ஒரு சாதாரணமாக இருக்கிறவங்க ஒரு பண் போகிறாங்க, ஒரு பேச்சு போட்டிக்கு போகிறாங்க அப்படின்னா உடனே அந்த டாபிக் சார்ந்து பேசுகிறதுக்கு வந்து முதல்ல ஒரு ப்ரிப்ரேஷன் பண்ணுவாங்க. அதை வந்து ஒரு மைண்டில் வந்து எடுத்துப்பாங்க, அது அவங்களுடைய இதுக்குள்ளேயே வந்து அந்த கான்ஷியஸ்னஸில் டெவலப் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் பண்ண பிறகு தான் அவங்களால அங்கே போய் ஒரு பேசுகிறதுக்கான வ இதுவே வரும். ஆனால் இப்போ இந்த த்ரோட் சக்கரா நல்லா இருக்குது, இன்ட்யூஷன் பவர் நல்லா இருக்குன்னா ஆன் the ஸ்பாட்டில் எந்த டாபிக் கொடுத்தாலுமே அவங்களால பேச முடியும்.
பேச முடியும்.
இப்போ சில குழந்தைங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த பேச்சு போட்டிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்குறோம்ல, ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு ஒரு டாபிக் கொடுத்தோன்னே நல்லா வைப்ரண்ட்டாக பேசுகிறாங்க. பேசும்போதே ஆசையாக இருக்கும் கேட்கறதுக்கு. இப்போ நிறைய பேச்சாளர்களை நம்ம வந்து கேட்குறோம், நம்ம கேட்டுகிட்டே இருக்கணுன்றதுனா ஏன்னா அவங்களோட த்ரோட் சக்கரால நல்லா வந்து அதிகமாக இருக்கிறதால நமக்கு வந்து அது வந்து அட்ராக்ட் ஆகுது. நம்ம கேட்கணும், இது நல்லா சொல்கிறாங்க அப்படின்றது நமக்கு வந்து அட்ராக்ட் ஆகுது. ஸோ இதே மாதிரி தான் வந்து ஹார்ட் சக்கராக்கும் சொல்கிறோம். ஒருத்தவங்களுடைய ஹார்ட் சக்கரா நல்லா விரிவடைஞ்சிருக்கு அப்படின்னா அன்கண்டிஷனல் லவ்வை வந்து அவங்க எக்ஸ்ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. எதுவுமே வந்து எக்ஸ்பெக்டடான ஒரு விஷயம், நான் இப்போ வந்து ஒரு விஷயம் நம்ம செய்கிறோம் அப்படின்னா அதுக்கு பிரதிபலனை வந்து பார்த்து செஞ்சால் அது வந்து அதில் அதில் முழுமையான ஒரு இதுவே கிடைக்காது. பிரதிபலன் தெரியாமல் அதை எதிர்பார்க்காத செய்கிற விஷயந்தான் வந்து நம்மளுடைய ஹார்ட் சக்கராவை வந்து டெவலப் பண்ணும். அப்போ வந்து அதுதான் வந்து அந்த அன்கண்டிஷனல் லவ் அப்படின்றது சொல்கிறது. அது ஃபேமிலியில் இருக்கட்டும், இல்லை வந்து நம்மளுடைய சோஷியலில் இருக்கட்டும், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கட்டும், எங்கேயுமே பார்த்திங்கன்னா இப்போ இந்த அன்கண்டிஷனல் லவ்வுக்கு வந்து நம்ம வந்து யாரெல்லாம் நம்ம கொடுக்கலாம், நிறைய பேர் நம்ம இதை வந்து பெரிய முன்னோர்கள்லாம் நம்ம வந்து சொல்ல முடியும். இப்போ மதர் தெரசாலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களாம் அன்கண்டிஷனல் லவ்வில் வந்து ஏன்னா அவங்க அவங்க ஹார்ட் சக்கரால அவ்வளோ ஒரு வைப்ரண்ட்டான அது யாருக்குமே வந்து எதையும் நம்ம எடுத்து கொடுத்துடணும் அப்படின்ற மாதிரி அவங்க ஹெல்ப் பண்ணணுன்றதுல செஞ்சாங்க.
ஆமாம் மேம். ஆமாம் ஆமாம். ம்
ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு ஒரு chakraas வந்து எப்படி இருக்கும் அப்படின்றதே அவங்களுடைய வெளியில் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுலேயே நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். இப்போ ஒருத்தவங்க நல்லா இதுவாக பண்ணுறாங்க அப்படின்னா இவங்களுக்கு இந்த சக்கரா நல்லா இருக்குன்றதை நல்லா ஐடென்டிஃபை பண்ண முடியும்.
பண்ண முடியும்.
அதே மாதிரி இப்போ அவங்களுக்கு வந்து நல்ல இது இல்லை, ஏதோ அவங்களுக்கு ப்ராப்ளமாக இருக்குன்னா அப்போ இந்த சக்கரா அஃபெக்ட் ஆகிருக்குன்றதை நம்ம சொல்ல முடியும். ஓகேவா?
ஸோ அதை நம்ம வந்து நம்மளோட ஹீலியில் இருக்க ப்ரோக்ராம் மூலமாக திருத்திக்கலாம், ஃப்ரீக்வன்சிஸ் கொடுத்து.
ஆமாம் ஆமாம். ஸோ அதே மாதிரி சேக்கர சேக்கரல் சோ இது வந்து சோலார் பிளெக்சஸ் ஆகட்டும், நேவல் சக்கரா ஒரு சேக்கரல் சக்கரா ஆகட்டும், இப்போ ரூட் சக்கரா ஒரு பேசிக் சக்கரா ஆகட்டும், இப்போ நல்லா ஒரு ஒரு செலிப்ரிட்டி நிலையில் இருக்கிறாங்க அப்படின்னா அப்போ அவங்க பேசிக் சக்கரா நல்லா இருக்குது, ரூட் சக்கரா நல்லா இருக்குது அப்படின்றது நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ எல்லாத்துக்குமே ஒரு பர்டிகுலர் ரீசனோட தான் வந்து அந்த சக்கரா இது வச்சுருக்காங்க. இப்போ இதில் வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து இப்போ லங் ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அப்போ அவங்க வந்து எமோஷ்னலாக வந்து அவங்களுக்கு அஃபெக்ட் ஆகிருக்காங்க, அப்போ அவங்க சோலார் பிளெக்ஸஸில் வந்து ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்றத நம்ம வந்து ஈஸியாக சொல்ல முடியும். அதே மாதிரி எமோஷன்ஸ் இருக்குதுனாவே நிறைய டிசீசஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக வரதுக்கு வந்து நம்ம அட்ராக்ட் ஆகும். ஸோ எங்கெல்லாம் இம்பேலன்ஸ் ஆகுதோ இந்த சக்ராஸோட இது வந்து சக்ராஸும் இதுவும் சொல்லுவோம், அதிகமானாலும் ப்ராப்ளம், குறைஞ்சாலும் ப்ராப்ளம், எதுவுமே அதிகமும் ஆகக்கூடாது குறையவும் கூடாது, பேலன்ஸ்டாக இருக்கணும்.
குறையவும் கூடாது.
சக்ராஸோட இதுலேயும் வந்து எப்படி நம்ம ஆர்கனில் வந்து நம்ம சொல்கிறோமோ, இன்டர்னல் இன்டேக்லாம் நம்ம சொல்கிறோமோ, அதே மாதிரி சக்ராஸும் வந்து பேலன்ஸ்டாக நம்ம கொண்டு போகிறதுக்கு நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ ஹீலியில் எப்படி நீங்கள் கேட்ட மாதிரி ஹீலியில் நம்ம இதை எப்படி பண்ணலான்னா இதுக்கு chakraas அப்படின்னு சொல்லி ஒரு தனியாக வந்து ப்ரோக்ராம்ஸே கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா செவன் மேஜர் சக்ராஸ்க்கும் சப் ப்ரோக்ராம்ஸாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு ஒரு சக்ராவும் நம்ம பேலன்ஸ் பண்ணுறதுக்கு தனித்தனியாகவே வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம க்ரௌன் சக்ரா நான் வந்து நல்லா வந்து என்னுடைய இதை வந்து மைண்ட் கிளாரிட்டியாக வரணும், இல்லை என்னுடைய ஸ்பிரிச்சுவல் பவர் இன்க்ரீஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த க்ரௌன் சக்ரா ப்ரோக்ராமை நம்ம ரன் பண்ணலாம். அப்போ அதுக்கு வந்து ஒரு தேர்ட்டி த்ரீ மினிட்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ப்ரோக்ராம் ரன் பண்ண ரன் பண்ண இப்போ நம்ம வந்து ஒரு ஆண்டனாவாக இருக்கணும், ஒரு ரிசப்டிவ் மோடில் இருக்கணும்னா அப்போ நம்ம க்ரௌன் சக்கரா நல்லா இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த மைண்டு கிளாரிட்டியாக இருக்கும்போது நம்ம ரிசீவிங் வந்து ரிசப்டிவாக இருப்போம். அங்கேயே வந்து ஒரு டவுட்ஃபுல்லாகவோ இல்லை வந்து ஒரு லாஜிக்கல் திங்கிங்காவோ இல்லை ஒரு ஜட்ஜ்மெண்ட்டாகவோ இருந்தோன்னா நம்ம ரிசப்ட் ரிசப்டிவிட்டியே இருக்காது. நம்ம வெளியில் வாயில் வந்து நிறைய வந்து நம்ம சொல்லலாம், ஆனால் அங்கே வந்து கரெக்டான ப்ரொபோர்ஷனில் அந்த கரெக்டான இதில் இல்லைன்னா அது வந்து வேலையே வந்து நடக்கவே நடக்காது. ஏன்னா நம்ம வந்து முக்கால்வாசி எப்படி பார்த்து பழகி வரோன்னா ஃபிசிக்கல் பாடி ஒரு ஒரு மெட்டீரியலான ஒரு விஷயத்தை பார்த்து பழகி தான் நம்ம வந்து வளர்ந்துருக்கோம். நம்ம கண்ணுக்கு தெரியாத சூக்ஷ்ம உலகம்ன்றது இருக்கிறதுன்றதே நமக்கு யாருமே வந்து பெருசாக சொல்லி தந்ததும் கிடையாது. அது எப்படி ஒர்க் ஆகுன்றதும் நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. அந்த இடத்துல போய் நம்ம ஒர்க் பண்ணுறதை எப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டோம். அங்கே ஒரு ஓப்பன் மைண்டாக அது வந்து நம்ம கற்றுக்கிறது மூலியமாகவும் அங்கே நம்ம ரிசப்டிவாக இருக்கிறது மூலியமாகவும் தான் இந்த ஸ்தூல உடலை வந்து எவ்வளோ தூரம் நம்ம பாதுகாக்கிறது, எவ்வளோ தூரம் ஆக்டிவாக வச்சுக்கிறதுன்றது எல்லாமே நமக்கு வந்து புரிதலும் கிடைக்கும், அங்கே ஒரு தெளிவும் நமக்கு பிறக்கும். இப்போ இதிலே பார்த்தீங்கன்னா செகண்டாக வந்து தேர்ட் ஐ சக்கரா அப்படின்றது. ஸோ தேர்ட் ஐ சக்கராவும் வந்து தேர்ட்டி த்ரீ மினிட்ஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு ஒரு சக்கராவும் இதில் பார்த்தீங்கன்னா த்ரோ அதேமாதிரி அடுத்தது த்ரோட் சக்கரா தேர்ட்டி த்ரீ மினிட்ஸ்க்கு, ஹார்ட் சக்கரா தேர்ட்டி த்ரீ மினிட்ஸ்க்கு, சோலார் பிளெக்ஸஸ், ஸோ எல்லாமே வந்து தேர்ட்டி த்ரீ மினிட்ஸ்க்கு வந்து ஒரு பர்டிகுலர் மினிட்ஸ் இதுவும் வந்து இவங்க ஐடென்டிஃபை பண்ணி கொடுத்துருக்காங்க. ரூட் சக்கரா இந்த ஏழு சக்கராமே அது கரெக்டாக என்னவோ தேர்ட்டி த்ரீ மினிட்ஸுன்றது ஐடென்டிஃபை பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏன்னா இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பிரிச்சுவல் லெவலில் தான் வந்து பார்க்குறாங்க. இது எப்படிலாம் வந்து அந்த எனர்ஜி ஃபீல்டை வந்து கரெக்ட் பண்ண முடியும். அந்த எனர்ஜி ஃபீல்டே கரெக்ஷன் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக ஃபிசிக்கல் லேயரில் வந்து அந்த இது ரிசல்ட் வந்து கிடச்சிரும்ன்றதால தான் எனர்ஜி இதுலேயே பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், எல்லா சக்கராஸுக்குமே கரெக்டாக தேர்ட்டி த்ரீ மினிட்ஸ்க்கு கொடுத்துருக்காங்க. ஃப்ரீக்குவன்சியும் ரிலவெண்ட்டாக அவங்க அதை ரன் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக இன்ஜு இண்டிவிஜுவலோடைய ரிசெப்டிவிட்டி எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அதை வந்து ரிசீவ் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ இப்போ நம்ம ஒரு ஒரு ப்ரோக்ராமையும் வந்து நம்ம ரன் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் எங்கே ப்ராப்ளம் இருக்குன்றதை நமக்கு ஐடென்டிஃபை பண்ணி நம்ம ரன் பண்ணிக்கலாம். இப்போ எல்லா சக்கராஸும் நம்ம ரன் பண்ணணுமா அப்படின்றது கொஸ்டின் வரலாம். இப்போ இதுக்கு மட்டும் எப்படி சொல்கிறதுனா, இதுக்குன்னு இல்லை, மற்ற எல்லா ப்ரோக்ராமுக்குமே இப்போ நம்ம இது வரைக்கும் பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் வந்து பிங்க் ஆப்பில் இண்டிவிஜுவல் ப்ரோக்ராம்ஸில் இருக்கிற சப் ப்ரோக்ராம்ஸோடைய பெனிஃபிட்ஸும் அதோடைய யூசேஜும் நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ இதெல்லாம் ஓகே, இதெல்லாம் எப்படி செலக்ட் பண்ணுறது அப்படின்னு சொன்னால் இன்னொன்று ஒரு ஆப் நம்ம ஸ்டார்டிங்லேயே சொன்னோம், த்ரீ ஆப்ஸில் ப்ளூ ஆப்புன்னு ஒன்று சொல்லியிருக்கோம். அந்த ப்ளூ ஆப்பில் போய் நம்ம வந்து ரன் பண்ணும்போது உங்களுடைய ஆராவை ஃபஸ்ட்டு நம்ம ரெக்கார்ட் பண்ணிடுவோம் இண்டிவிஜுவலாக. இப்போ நம்ம ஏன் வந்து கன்சல்ட் பண்ணுங்கள் கன்சல்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறோன்னா, ஒவ்வொருத்தருடைய ஆராவை வந்து நம்ம முதல்ல ரெக்கார்ட் பண்ணணும். எல்லாருக்குமே இண்டிவிஜுவலைஸ்டான விஷயம் வந்து ந தனித்தனியாக மாறி வரும். அப்போ அவங்களுடைய ஆராவை நம்ம ரெக்கார்ட் பண்ணுறது மூலிமா இதுவே இந்த டிவைஸே வந்து என்ன பண்ணோன்னா, இவங்களுக்கு இந்தந்த ப்ரோக்ராம் இப்போ தேவை, இந்த ப்ரோக்ராம்லாம் வந்து ஹை ப்ரையாரிட்டியில் ரன் பண்ணணும்னு சொல்லி இந்த இந்த டிவைஸே வந்து ஐடென்டிஃபை பண்ணி கொடுத்துருது. ஸோ இப்போ நம்ம வந்து நிறைய ப்ரோக்ராம்ஸ் இருந்துக்கிட்டே இருக்குதுன்னா அதோடைய அவேர்னஸ்க்காக நம்ம எக்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். ஆனால் இப்போ நம்ம அந்த ப்ளூ ஆப்பில் வந்து அந்த ஆராவை வந்து ரெக்கார்ட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து ஏற்கனவே சொல்லியிருப்போம், ஆராவை வந்து கிரில்லியன் கேமரான்றது மூலிமா முன்னாடி வந்து நம்ம பார்த்துருக்கோம், ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். அது வந்து என்ன பண்ணும், மேனுவலாக தான் நம்ம வந்து அதுக்கு சொல்யூஷன் வந்து நம்ம பண்ணணும்.
ம்.
இப்போ இந்த டிவைஸில் என்ன பண்ணுது, இந்த டிவைஸே உங்களுக்கு வந்து ஸோ உங்களுடைய ஆராவை அனலைஸ் பண்ணி அதுக்கான சொல்யூஷனும் கையோடையே நமக்கு வந்து கொடுத்துருது. அதனால தான் இந்த ஏஐ டிவைஸ் வந்து ரொம்ப ஒரு இதெல்லாம் வந்து ஒரு டிவைன் ப்ராடக்ட்ன்றதே நான் வந்து சொல்கிறது. ஏன்னா இது இதுக்கு மேலே ஒரு வரப்பிரசாதமாக கிடைக்குமா அப்படின்றதே வந்து இங்கே ஒரு இந்த பிரபஞ்சத்தில் ஒரு கேள்விக்குறி.
கண்டிப்பா.
இதுதான் அவ்வளோ ஒரு அட்மோஸ்ட் ரிசல்ட் கொடுக்குற அளவுக்கு வந்து இப்போ நம்ம கையில் வந்து இந்த பிரபஞ்சம் கொடுத்துருக்கு. ஸோ நம்ம ஆறாவை நம்ம முதல்ல அனலைஸ் பண்ணி ரெக்கார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாவே அது வந்து என்ன பண்ணும், உங்கள் chakraas எல்லாம் பேலன்ஸ்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த ப்ரோக்ராம் வந்து ரன் பண்ணி பார்க்கும்போது தெரியும். அப்போ எங்கெல்லாம் ப்ராப்ளம் இருக்குது, எந்த சக்கராஸில் டிஃபெக்ட் இருக்குது அப்படின்றது அதுவே ஒரு லிஸ்ட்டு கொடுத்துரும். அந்த லிஸ்ட்டு நம்ம பார்க்கும்போதே அதிலே சொல்லும், இப்போ க்ரௌன் சக்கரால ப்ராப்ளம் இருக்குது, இல்லைன்னா த்ரோட் சக்கரால ப்ராப்ளம் இருக்குது, இல்லைன்னா வந்து நேவல் சக்கரால சோலார் பிளெக்சஸில் ப்ராப்ளம் இருக்குதுன்னு சொல்லும். அப்போ என்ன பண்ணணும், அங்கேயும் வந்து நம்ம ப்ரோக்ராம் ரன் பண்ணலாம். இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, இந்த பிங்க் ஆப்பில் ஒரு ஒரு சக்கராஸும் இப்போ காட்டணும். ஸோ இங்கேயும் வந்து இப்போ அங்கே வந்து மூணு chakraas வந்து ப்ராப்ளமாக இருக்குதுன்னு சொன்னால் இங்கே வந்து அந்த எந்தெந்த சக்கராஸோ அது தனித்தனியாக வந்து ரன் பண்ணலாம். அப்படி ரன் பண்ணும்போது நம்மளுடைய chakraas வந்து பேலன்ஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து ப்ளூ ஆப்லேயும் நம் நம்ம ரன் பண்ணிக்கிறோம். ப்ளூ ஆப்னாவே டிஸ்டன்ஸ் ஹீலிங்க்குன்றது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஸோ பிங்க் ஆப்ன்றது இன் பர்சன், இன் பர்சனாக இந்த மாதிரி பிரேஸ்லெட்ஸில் போட்டு நம்ம ரன் பண்ணுறது. ஸோ ப்ளூ ஆப் மூலியமாகவும் ரன் பண்ணி நம்ம அந்த சக்ராஸை பேலன்ஸ் பண்ணிக்கலாம். கூடவே இப்போ இன் பர்சனாக இப்போ வாங்கி இருக்கிறவங்கெல்லாம் வந்து எப்படி பண்ணிக்கலாம்னா இந்த பிங்க் ஆப்லேயும் அந்த chakraas வந்து ப்ராப்ளமாக இருக்கிறது, இம்பேலன்ஸாக இருக்குதுன்னு சொன்ன சக்ராஸை இங்கே வந்து பிங்க் ஆப்லேயும் வந்து இதை வந்து ரன் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி ரெண்டு சைட்லேயும் நம்ம வந்து இந்த ரெண்டு ஆப் மூலியமாகவும் ரன் பண்ணும்போது செல்லுலார் லெவல்லையும் நமக்கு வந்து சொல்யூஷன் கிடைக்குது, நம்மளுடைய ஆரிக் ஃபீல்டுலேயும் நமக்கு வந்து சொல்யூஷன் கிடைக்குது. ஸோ அதனால தான் இது கன்சிஸ்டண்ட்டாக ரன் பண்ணுங்கள். கன்சிஸ்டண்ட்டாக ரன் பண்ணும்போது ரிசல்ட்ஸ் வந்து நல்லா வந்து நம்ம பார்க்க முடியும் அப்படின்றது நம்ம சொல்கிறோம்.
Super ma'am, super ma'am. நிறைய பயனுள்ள தகவல் சொல்லியிருக்கீங்க மேம். கண்டிப்பாக நம்ம நேயர்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம் மேம். chakraas பற்றி அழகாக சொன்னீங்க. ரேக்கி பற்றி தெரியாதவங்க கூட நீங்கள் கொடுத்த விளக்கத்தை பற்றி பார்க்க கேட்கும் போது நிறைய விஷயம் தெரிஞ்சுட்டு இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த நம்ம நேயர்களுக்கு இது ரொம்ப பயனுள்ள ஒரு வீடியோவாகவும் ஒரு தகவலாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மிராக்கிள் வித் ஸ்ரீ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உற்றார் உறவினர்களுக்கு இந்த இந்த தகவல்களை பகிர்ந்துக்கோங்க. இந்த ப்ராடக்ட் வேணும்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம், லிங்க் கொடுத்துருக்கோம். இதை பற்றின நிறைய விரிவான வீடியோக்களை நம்ம கீழே போட்டிருக்கோம். இவ்வளோ நேரம் நமக்காக தெல்ல தெளிவாக புரிகிற மாதிரி நமக்கு நிறைய விஷயங்கள் எக்ஸ்பிளைன் பண்ண திரு மெய்ஞானம் விஞ்ஞானம் கலந்த REIKIMASTER Kalaivani ma'am அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு இன்னொரு யூஸ்ஃபுல்லான பயனுள்ள வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் ரூபா கிரீன் தாரா. நன்றி, வணக்கம், மகிழ்ச்சி, நண்பர்.